அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ். கடவுளை தவிர வேறு தெய்வம் இல்லை என்று நான் சாட்சியம் பார்க்கின்றேன். அவர் தனித்தவர், எந்தவித தேவைகளும் அற்றவர், ஈடு இணைகள் அற்றவர், மிகவும் கனிவானவர். இன்ஷா Allah இந்த jummaவுக்கு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வேதத்துல வந்து சூழ்நிலைகள், அதாவது ஒவ்வொரு சோதனையும் நமக்கு ஒவ்வொரு சூழ்நிலையின் மூலமா தான் வருது. அதை பத்தி பார்ப்போம். அதை பத்தி கடவுள் நமக்கு எப்படி கற்றுக் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். வசனங்கள் வழியா பார்ப்போம் இன்ஷா Allah. முதல்ல 22:11 சொல்றாரு. 22:11, நல்ல காலத்தில் நண்பர்கள் உபத்தலைப்பு. கடவுளை நிபந்தனையுடன் வழிபடுபவனும் மனிதர்களில் இருக்கின்றான். அவன் நினைத்தபடி விஷயங்கள் நடந்தால் அவன் திருப்தி அடைகின்றான். ஆனால் அவனுக்கு ஏதேனும் கஷ்டம் நேரிட்டால் அவன் முகம் திரும்பி சென்று விடுகின்றான். எனவே அவன் இந்த வாழ்வு மற்றும் மறு உலகம் இரண்டையும் இழந்து விடுகின்றான். மெய்யான நஷ்டம் இத்தகையது ஆகும். சொல்றாங்க, கடவுளை நிபந்தனையோட வழிபடுறது அப்படிங்கிற சொல்றாரு. சில பேர் அப்படி செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க. தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சிக்காக அவங்க இந்த மாதிரி எண்ணங்களை கொண்டு இருக்கிறாங்க. நான் நினைக்கிற மாதிரி இங்க நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கை இருக்கணும், அதுதான் நான் நினைக்கிற மாதிரி என் வாழ்க்கை அமைஞ்சிட்டா, நான் கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டா நான் கடவுளை வழிபடுறேன். ஒரு நிபந்தனையை வைக்கிறான் கடவுள்கிட்ட போய். கடவுளுக்கு ஒரு ஆர்டர் போடுற மாதிரி அவன் கேட்குறான். எனக்கு இதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களை வழிபடுறேன், நான் சந்தோஷமா இருக்க, எனக்கு இதெல்லாம் வேணும், இந்த கார் வேணும், இந்த இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நீங்க எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா, நான் நினைச்ச மாதிரி இதெல்லாம் நடந்துருச்சுன்னா நான் உங்களை வழிபடுறேன் அப்படின்னு கடவுளுக்கு மேல அவனை உயர்த்திக்கிறான். ஏன்னா ஒவ்வொரு சமூகத்தவரும் அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. கடவுளை வழிபடுறப்ப ஒவ்வொரு ஆளுக்கும் வித்தியாசப்படுது, அவ்வளவுதான். ஆனா ஏதோ ஒன்று கேட்குறாங்க. ஒரு அற்புதம் இறங்கி வந்துச்சுன்னா நான் உங்களை நம்பிக்கை கொண்டிருப்பேன், இவர் இல்லாம நீங்க என்னைய தேர்ந்தெடுத்தீங்கன்னா நான் உங்களை நம்பியிருப்பேன் அப்படின்னு ஏதோ ஒன்ன கடவுள்கிட்ட கேட்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதாவது அது இருந்தாதான் நான் உங்களை நம்புவேன், அது கிடைச்சாதான் நான் உங்களை நம்புவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அப்படிதான் பல பேர் நிபந்தனையோட கடவுளை வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க தவறான பாதையில இருக்கிறாங்க. கடவுளை வழிபடுறாங்க, இருந்தாலும் அவங்க தவறான ஒரு பாதையில இருக்கிறாங்க. நம்ம நினைச்சது நடக்கல, நம்ம கேட்டது கிடைக்கல அப்படின்னா உடனே விரக்தி அடையக்கூடியவங்க தான் அவங்க தான். உடனே கடவுள் மறுப்புக்கு போயிடுவாங்க, கடவுள் இல்லை, இல்லைன்னா கடவுளை நம்பிக்கை கொள்றேன் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எதுவும் அவங்களுக்கு நடக்காது. ஏன்னா அது நம்பிக்கையே கிடையாது, போலியான ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரி ஒரு நிபந்தனையோட கடவுள்கிட்ட நம்ம ஒவ்வொன்றையும் கேட்கறது. அப்படிப்பட்டவங்கள தான் கடவுள் சொல்றாரு. அவங்க நினைச்சபடி அந்த விஷயங்கள் நடந்துச்சுன்னா அவங்க திருப்தி அடைகிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதேனும் கஷ்டம் வந்துச்சா அவங்க முகம் திரும்பி சென்று விடுறாங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சியா தான் இருக்குது. அவங்க நினைக்கிற மாதிரி கடவுள் கொடுக்க கொடுக்க அவங்களோட அகந்தை தான் அதிகமாகுதே தவிர அவங்க நம்பிக்கை அதிகமாகல. எனக்கு இது வேணும் கொடுங்க அப்படி கடவுள் அந்த விஷயத்தை அவங்களுக்கு கொடுத்தா அவங்க அதுக்கப்புறம் நம்பிக்கை கொள்றாங்கன்னா இல்லை, அவங்களோட அகந்தை தான் அதிகமாகுது. அதுக்கு தான் கடவுள் ஒவ்வொருத்தருக்குமே துல்லியம் அளவிட்டு வாழ்வாதாரங்களை நான் வழங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற சொல்றாரு. இவங்க வைக்கிற நிபந்தனை எல்லாம் அவங்கள வழி தவறி போறதுக்காக தான் அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க கேட்கிற ஒவ்வொரு விஷயமும் அதுதான் கடவுளை நிபந்தனையோட வழிபடுறவனும் அதுல இருக்கிறான் அப்படிங்கிற சொல்றாரு. அவனுக்கு என்ன கொடுத்தாலுமே பிரயோஜனமே இருக்காது. இதுதான் ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்துருந்தேன். நம்ம நினைக்கிற மாதிரி இந்த உலகத்துல நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சா கூட மனிதன் குறை கூறிக்கொண்டே தான் இருப்பான். எனக்கு என்னெல்லாம் வேணும், என் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சா கூட நான் ஏதேனும் ஒரு குறை கூறிக்கொண்டே தான் இருப்பேன், ஏதேனும் வேணும்னு கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா மனிதன் அகந்தையுடையவனா இருக்கிறான். இந்த வாழ்க்கையிலயோ இந்த பொருட்களையோ சந்தோஷங்கிறது கிடையாது. ஆனா அவன் அதை தான் நம்புறான். அது கிடைச்சாலும் அவன் இன்னொன்னு இன்னொன்னு போய்கிட்டே தான் இருக்கிறான். கடவுள் மட்டும்தான் அந்த பரிபூரணமானவரா இருக்கிறாரு. அந்த பரிபூரண மகிழ்ச்சி அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத உணராதவங்க அப்படி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க ஆசைப்பட்டது நடந்தாலுமே அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. அதை தான் கடவுள் நமக்கு சொல்றாரு. அதுக்கு தான் அவங்க எதுக்கு ஆசைப்படுவாங்க, மறு உலகம் தான் அவங்களோட ஆசையா இருக்கும் நம்பிக்கையாளர்கள். இந்த உலகத்துல எனக்கு இந்த மாதிரி நடக்கணும் அந்த மாதிரி நடக்கணும் அவங்க அதை ஆசைப்பட மாட்டாங்க. அவங்களோட ஆசை ஃபுல்லா கடவுளுக்கு நெருக்கமா போகணும், கடவுளோட பாதையில நம்ம செலவழிக்கணும், அதுதான் அவங்களோட ஆசையா இருக்கும். அதை தான் கடவுள் நம்பிக்கையாளர்கள் அப்படி இருப்பாங்க. அவங்களோட எண்ணம் அப்படிப்பட்டதா இருக்கும், அவங்களோட செயல்கள் அப்படிப்பட்டதா இருக்கும், அவங்களோட ஆசைகள் அப்படிப்பட்டதா இருக்கும். ஒவ்வொன்றுமே கடவுளை நோக்கி மட்டுமே தான் இருக்கும். இது வேணும், இது கிடைச்சாதான் நான் நம்பிக்கை கொள்வேன், அது கிடைச்சாதான் நம்பிக்கை கொள்வேன், இந்த மாதிரி நடந்தாதான் நம்பிக்கை கொள்வேன், அந்த மாதிரி ஒரு எண்ணமே அவங்களுக்கு வராது.
நம்பிக்கைக்கு எந்தவித ஒண்ணுமே தேவையில்லை கடவுளை நீங்க நம்புறது. எந்த நபர்களோ எந்த பொருளோ எந்த ஆடம்பரமோ எதுவுமே தேவையில்லை நீங்க கடவுளை நம்புறது. ஆனா அப்படி இருந்தாதான் நம்பிக்கை கொள்வேன்னா அது நம்ப மறுத்தல்ல போய் தான் முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. இன்ஷா Allah அந்த சோதனைகள் எதற்கு அப்படிங்கிறத சொல்றாரு. 47ல 31. 47ல 31. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்களில் பாடுபடுபவர்கள், உறுதிப்பாட்டுடன் தளராதிருப்பவர்கள் யார் என்பதை பிரித்து காட்டுவதற்காக நிச்சயமாக நாம் உங்களை சோதனையில் ஆழ்த்துவோம். உங்களுடைய மெய்யான தகுதிகளை நாம் வெளிப்படுத்தி காட்டியாக வேண்டியுள்ளது. சொல்றாங்க, நல்லவங்க யாரு தீயவர்கள் யார் அப்படின்னு கடவுள் பிரித்து காட்டுவேன் அப்படிங்கிற சொல்றாரு. மெய்யான நம்பிக்கை கொண்டவங்க தான் நல்லவங்களா இருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் பார்த்தோம்னா கடவுளை நம்பிக்கை கொண்டவங்க தான் உலகத்துல அதிகம். ஆனா மெய்யான நம்பிக்கை தான் கடவுள் வரையறுக்கிறார். எந்தவித தேவைகளும் இல்லாம எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம கடவுளை வழிபடுறவங்க, இந்த உலக வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு மறு உலகத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு கடவுளை வழிபடுறவங்க. ஏன்னா ஏன் அவங்க இந்த உலக வாழ்க்கை தேவையில்லை, இது ஒண்ணு இல்லைன்னா அவங்க நம்பக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இது எதுவுமே நிலையானது கிடையாது. கடவுளுடைய இருப்பு மட்டும்தான் நிலைத்திருக்கக்கூடியதா இருக்குது. இங்க உள்ள ஒவ்வொன்றுமே அழிந்து போகக்கூடியதா இருக்குது. நம்ம நினைக்கிற, நம்ம பார்க்கிற இந்த உடல்கள், இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே அழிந்து போயிடும். இதை விட மேலான ஒண்ணு, நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒண்ணு கடவுள் நமக்காக வாக்களித்திருக்கிறார். அதை நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அது எப்படிப்பட்டது, அது எங்கே இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியலனாலும் அதை நம்பிக்கை கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுதான் மெய்யான நம்பிக்கை. அவங்கள பிரித்து காட்டணும், அதுக்காக தான் இந்த சூழ்நிலைகள் நமக்கு வடிவமைக்கப்படுது அப்படிங்கிற சொல்றாரு. ஏன்னா எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம ஏதோ ஒன்று இழக்கிறோம், ஏதோ ஒன்று அடையிறோம். கடவுள் அப்படிதான் நமக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே வடிவமைச்சிருக்கிறார். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம கோபத்தை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம இழக்கக்கூடியவங்களா இருப்போம், பொறுமையை அடையக்கூடியவங்களா இருப்போம், இல்லை கோபத்தை வெளிக்காட்டக்கூடியவங்களா இருப்போம். நம்மளோட ஒவ்வொரு சூழ்நிலையுமே நம்மளோட நம்பிக்கையை அதிகப்படுத்தவோ இல்லை நம்மளோட அகந்தையை அதிகப்படுத்தவோ செய்யக்கூடியதா இருக்கு. அதுதான் இங்க விஷயமே. அனைத்து சூழ்நிலையுமே நமக்கு நம்பிக்கையை அதிகப்படுத்த தான் கடவுள் நமக்கு வடிவமைச்சிருக்கிறார். ஒவ்வொரு சூழ்நிலையுமே எதுவுமே உன் நம்பிக்கை இறங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் எதுவுமே நமக்கு கொடுக்கல. ஒவ்வொன்றுமே நம்மளோட நம்பிக்கையை அதிகப்படுத்தும். நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம நினைச்சது நடந்தாலும் சரி, எல்லாமே நம்மளோட நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாதான் இருக்குது. நம்மளோட அகந்தையின் காரணமா அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடியவங்களா இருக்கிறோம்.
ஏன்னா God is running everything நம்ம நினைக்கும் போது நடப்பது அனைத்தும் நமக்கு நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். எது நடந்தாலும் நன்மை தான், கடவுளுடைய நாட்டம் தான், கடவுளுடைய திட்டம் தான், கடவுளுடைய விருப்பம் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி நினைக்கிறவங்க தான் நம்பிக்கையாளர்கள். அதுதான் மெய்யான நம்பிக்கை. அப்படி உள்ளவங்களை நான் வெளிப்படுத்தி காட்டணும். அவங்க தனித்து தெரியப்படுவாங்க. அவங்களாம் எல்லா சூழ்நிலையிலுமே அவங்க தனியா தெரிவாங்க. அவங்க புலம்ப மாட்டாங்க, எதுக்கும் கோவப்பட மாட்டாங்க, எதுக்கும் கவலை கொள்ள மாட்டாங்க. அதற்காக தான் அந்த சூழ்நிலைகள் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. ஒவ்வொரு சோதனையுமே நமக்கு ஒவ்வொரு பாடமா இருக்கும். அந்த ஒவ்வொரு பாடத்தின்படியும் நம்மளை கடவுள் கொஞ்சம் கொஞ்சமா மெருகேற்றிக்கிட்டே கொண்டு வருவார் இன்ஷா Allah. அடுத்து கேட்கிறாரு, 2ல 130ல கேட்கிறாரு, தன்னுடைய சொந்த ஆத்மாவையே ஏய்த்துக் கொள்கின்ற ஒருவனை தவிர ஆபிரகாமின் மார்க்கத்தை யார் புறக்கணிப்பார்? இந்த வாழ்வில் அவரை நாம் தேர்ந்தெடுத்தோம், மேலும் மறு உலகிலோ அவர் நன்னெறியாளர்களுடன் இருப்பார். சொல்றாங்க, தன்னையே ஏமாத்திக்கிற ஒருத்தனை தவிர யார் இந்த மார்க்கத்தை புறக்கணிப்பா, யார் இந்த சரணடைதலை யார் புறக்கணிப்பா அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஏன்னா இங்க உள்ள யாருக்குமே மற்றவங்க மீதோ அவங்க மீதோ எந்தவித அதிகாரமும் கிடையாது, எந்தவித சக்தியுமே கிடையாது. எதையுமே நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது. நம்மளை நம்ம கட்டுப்படுத்தலாம், மற்றவங்கள நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கள தான் கேட்குறாரு. அவங்க தான் அவங்களோட சொந்த ஆத்மாவே ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை தவிர இந்த மார்க்கத்தை வேற யார் புறக்கணிப்பா? ஏன்னா அனைத்து அதிகாரங்களும் கடவுளுக்கு மட்டும்தான் இருக்குது, அனைத்து சக்தியும் அவருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத அதுதான் சத்தியமா இருக்குது, அதுதான் உண்மையா இருக்குது. அதை யாரெல்லாம் உணர்றாங்களோ அவங்களாம் இந்த சரணடைதல் மார்க்கத்துக்குள்ள வரக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரெல்லாம் அதை ஏற்க மறுக்கிறாங்க, யாரெல்லாம் அதை அலட்சியம் செய்யறாங்களோ அவங்க தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எது தெரியப்படுத்தப்பட்டாலுமே அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தவங்களா இருக்கிறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்னு கடவுள் அவங்களுக்கு புரிய வைக்கவும் செய்யறாரு. அவங்கள உள்ளுணர்வு மூலமாகவும் ஏதோ ஒன்று மூலமாக அது ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒன்றை அவங்க ரியலைஸ் பண்றாங்க. ஒவ்வொரு ஒரு ஃப்ராக்ஷனல் செகண்ட்ல ரியலைஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனால் அதை அடுத்து ஏற்க மறுக்கக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மற்றவங்களையோ இல்லை கடவுளையோ ஏமாத்தல, அவங்க எல்லாருமே அவங்களோட ஆன்மாவை தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. ஏன்னா நம்ம யாருக்குமே எந்தவித சக்தியுமே கிடையாது.
ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஒரு பேனா, இந்த பேனா இருக்குது, இது நம்மகிட்ட கொடுக்குறாரு, இதை நீ வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க, எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்மகிட்ட கொடுக்குறாருன்னா, நம்மக்கிட்டேயோ இல்லை மற்றவங்ககிட்டயோ நமக்கு அதுக்கான சக்தியே கிடையாது. இதை பத்திரமா வச்சிருக்கிறது, இதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எதுவுமே கிடையாது. ஒரு சிந்தனை, இதை பத்தின ஒரு சிந்தனையே இல்லை. இது யார்கிட்ட கொடுத்தா பத்திரமா இருக்கும்னா, யாரு நம்ம கிட்ட ஒப்படைச்சாங்களோ அவர்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் பத்திரமா இருக்கும். அது யாரு உணர்ந்து அவங்ககிட்டயே திரும்ப ஒப்படைக்கிறாங்களோ அதுதான் கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறது. யார்கிட்ட கொடுத்தா இது சரியாகும், யார்கிட்ட கொடுத்தா இது பத்திரமா இருக்கும், யார்கிட்ட கொடுத்தா இது நல்ல விதமா இருக்கும் அப்படின்னு சிந்திச்சு அவங்ககிட்டயே திரும்ப கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நான் இதை பத்திரமா வச்சுக்கிருவேன், இவர் இதை பத்திரமா வச்சுக்கிருவாரு, அவர்கிட்ட கொடுத்தா பத்திரமா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களாம் தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் சொல்றாரு, பொறுப்பேற்படுத்துபவர்கள் கடவுளிடமே பொறுப்பேற்படுத்த வேண்டும். எந்த வித செயலா இருந்தாலும் சரி, நீங்க கடவுள்கிட்ட பொறுப்பேற்படுத்துங்க, சரியான முறையில அவர் அதை தீர்த்து வைக்கக்கூடியவரா இருப்பாரு. இன்ஷால்லா தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய ஆதி பாவத்துக்காக பாவனிப்பு கேட்போம். தூ இல்லல்லா அல்ஹம்துலில்லா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ். கடவுளை தவிர வேறு தெய்வம் இல்லை என்று நான் சாட்சியம் பார்க்கின்றேன். அவர் தனித்தவர், எந்தவித தேவையுமற்றவர், மிகவும் கனிவானவர், மகா பெரியவர். இன்ஷா Allah தொடர்ந்து பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நமக்கு நடக்கிற ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சூழ்நிலையுமே ஒவ்வொரு பாடமா இருக்குன்னு. அந்த பாடம்லாம் என்னன்னா நம்மளோட இயல்புகளை தவற விடுறதுக்காக தான். நம்மளோட இயல்பா என்னென்ன சொல்றாரு, நம்ம சுயநலமா இருக்கிறோம் அப்படிங்கிற சொல்றாரு 4:128. நம்ம பொறுமையற்றவங்களா இருக்கிறோம் அப்படிங்கிற சொல்றாரு. கஞ்சத்தனம் உடையவங்களா இருக்கிறோம். இன்னொரு வசனத்துல 4:28 சொல்றாரு, அவனை பலகீனமா படைச்சிருக்கிறேன். இந்த இயல்புகளெல்லாம் நம்ம துறந்துகிட்டே வரணும் ஒவ்வொரு சூழ்நிலையின் போதும். அதுக்கு தான் ஒவ்வொரு சோதனையும் கடவுள் நமக்கு கொடுக்குறாரு. இந்த கோபப்படுறது, இந்த கஞ்சத்தனமா இருக்கிறது, இது ஒவ்வொன்றுமே நம்ம எப்ப விடுபடுறோமோ அப்பதான் அந்த மெய்யான நம்பிக்கைங்கிறது நமக்கு சாத்தியமா இருக்கும். அதற்காக தான் இங்க சோதனைங்கிறது வடிவமைக்கப்படுது. ஒவ்வொரு சோதனையுமே நமக்கு அதுதான் ஒவ்வொரு பாடமா இருக்கும். ஒவ்வொரு சோதனையின் போதும் நம்ம கோவப்படுறது ஈஸி, கோவப்பட்டு அடிக்கிறது ஈஸி, கோவப்பட்டு திட்டுறது ஈஸி, ஒருத்தவனை கெட்ட வார்த்தையில திட்டுறது ஈஸி, ஒருத்தவர் தர்மம் கேட்குறான்னா அவரை தள்ளி விட்டுட்டு கடந்து போறது ஈஸி, நமக்கே காசில நினைச்சிட்டு போறது ஈஸி. ஆனா அந்த கோபத்தை அடக்கி பொறுமையா இருக்கிறது அதுதான் இங்க விஷயமே. அதுதான் கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு.
அதுதான் கடினமான பாதை. கடினமான பாதையை அவன் தேர்ந்தெடுக்கணும். எது கடினமான பாதைங்கிற சொல்றாரு 90ல 11ல. இரண்டு பாதைகளை நாம் அவனுக்கு காட்டவில்லையா? கடினமான பாதையை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். எது கடினமான பாதை? அடிமைகளை விடுவித்தல், கஷ்டகாலத்தின் போதும் உணவளித்தல், உறவினர்களான அனாதைகளுக்கு அல்லது தேவையுடையவர்களான ஏழைகளுக்கு. அத்துடன் நம்பிக்கை கொண்டவர்களில் ஒருவனாக ஒருவர் மற்றவரிடம் உறுதிப்பாட்டுடன் இருக்குமாறு உபதேசித்துக் கொண்டும் ஒருவர் மற்றவரிடம் கனிவுடன் இருக்குமாறு உபதேசித்துக் கொண்டும் இருத்தல். இவர்கள் மகிழ்ச்சிக்கு தகுதியடைந்து விட்டனர். சொல்றாங்க, கஷ்டகாலத்தின் போது உணவளித்தல் அதுதான் மகிழ்ச்சி அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த கோவப்படுறது, கஞ்சத்தனம் உடையது, பொறாமப்படுறது, கவலைப்படுறது, விரக்தி அடைகிறது, இதெல்லாம் ஈஸியான செயல்கள். ஏன்னா நம்மளோட இயல்பே அதுவாக தான் இருக்குது. நம்மளோட இயல்பே பொறாமைப்படுறதா தான் இருக்குது. இன்னொருத்தவனுக்கு கிடைக்கிறத நினைச்சு பொறாமைப்படுறது, நமக்கு கிடைக்கலையே நினைச்சு கவலைப்படுறது, இதெல்லாம் நம்மளோட இயல்புகளா கடவுள் சொல்றாரு. அதனாலதான் அதெல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியா வந்துடுது. ஒவ்வொரு சூழ்நிலையும் போதும் டக்குன்னு வெளிப்படுது, டக்குன்னு கோவப்படக்கூடியவங்களா இருக்கிறோம். அதுதான் இங்க கடினமான பாதை அப்படிங்கிறத சொல்றாரு. நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம இயல்பிலே அகந்தையுடையவங்களா இருக்கிறோம். நமக்கே இல்லாதப்ப இன்னொருத்தவங்களுக்கு உணவளிப்போமா? ஆனா அப்படி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுதான் நம்பிக்கை அப்படிங்கிற சொல்றாரு. இவங்க தான் மகிழ்ச்சிக்கு தகுதி அடைந்து விட்டாங்க. இன்ஷால்லா தொடர்ந்து பார்ப்போம். அடுத்ததா 6ல 44 வழிமுறை உபத்தலைப்பு. இவ்விதமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தூது செய்தியை அவர்கள் அலட்சியம் செய்கின்ற போது ஒவ்வொன்றினுடைய வாசல்களையும் அவர்களுக்கு நாம் திறந்து விடுகின்றோம். பின்னர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவற்றில் அவர்கள் களிப்புடன் இருந்து கொண்டிருக்கும் போது திடீரென அவர்களை நாம் தண்டிக்கின்றோம். அவர்கள் முற்றிலும் திடுக்குற்றவர்களாக ஆகிவிடுகின்றனர். சொல்றாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு சோதனையுமே அவங்க நம்பிக்கை கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான். அவங்க அப்படி அந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே அவங்க அலட்சியம் செய்கின்ற போது அவங்க கேட்கறதெல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற சொல்றாரு. அவங்க என்னென்ன ஆசைப்பட்டாங்களோ, இந்த வாழ்க்கையில என்னென்னலாம் கேட்டாங்களோ அது அனைத்துமே நான் கொடுக்குறேன், அது அனைத்து வாயில்களையும் நான் திறந்து விடுறேன் அப்படிங்கிற சொல்றாரு. அவங்கள இன்னும் அகந்தை கொள்ள செய்யறாரு. அவன் நம்புறபடியே அவனை செலுத்துறாரு. அப்படின்னு நான் மட்டும்தான் அப்படின்னு ஒரு உச்சிக்கு அவனை கொண்டு செல்லும் போது அங்கிருந்து அவனை கீழே தள்ளி விடுறேங்கிற சொல்றாரு.
அந்த முற்றிலும் ஏமாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்பதான் நடக்கும். எல்லாமே சரியா நடந்துட்டு இருந்துச்சு நம்ம வாழ்க்கையில, நம்ம நினைச்சபடி நடந்துச்சு, நம்ம கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டு இருந்துச்சு, எல்லாமே சரியா இருந்துச்சே, டக்குன்னு இப்படி ஒண்ணு ஆயிரும் அவங்களுக்கு. டக்குன்னு ஏதோ ஒண்ணு எல்லாமே பறிச்சுட்டு போயிடும் அவங்ககிட்ட இருந்து. அதுக்குதான் அவங்கள சொல்றாரு, திடீரென அவங்களை நாம் தண்டிக்கின்றோம், அவங்க முற்றிலும் திடுக்குற்றவர்களாக ஆகி எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அந்த மாயையிலே சிக்கிட்டு இருந்தவங்க டக்குன்னு ஒரு உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் அப்படின்னு அவங்க முன்னாடி மறுக்க முடியாத மாதிரி அவங்களுக்கு காட்டப்படும் போது அவங்க முற்றிலும் ஏமாந்தவங்களா இருக்கிறாங்க. இவங்க தான் தங்களுடைய ஆத்மாவையே ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க இத்தனை காலமா. இப்படிதான் கடவுள் ஒவ்வொருத்தருடைய வழிமுறை இப்படியா தான் இருக்குது. நம்ம எதை நம்புறோம் அதன் பாலே கடவுள் நம்மளை செலுத்துறாரு. ஆனா இறுதியா எது சத்தியம் அப்படிங்கிறத அடையாளம் காண செய்றார். இதுதான் கடவுளுடைய மாறாத வழிமுறையா இருக்குது அப்படிங்கிற சொல்றாரு. இன்ஷா Allah அடுத்ததா சொல்றாரு சிறந்த உபதேசம் அப்படிங்கிற சொல்றாரு. இன்னும் ஒரு 2-3 வசனம் தான். 4:58 சொல்றாரு சிறந்த உபதேசம். மக்கள் உங்களிடம் ஒப்படைத்த எந்த ஒன்றையும் திருப்பி கொடுத்து விடுமாறு கடவுள் உங்களுக்கு கட்டளையிடுகின்றார். மக்களுக்கிடையில் நீங்கள் தீர்ப்பளித்தால் நீங்கள் நீதமாக தீர்ப்பளிக்க வேண்டும். உண்மையில் மிகச்சிறந்த அறிவூட்டல் கடவுள் உங்களுக்கு பரிந்துரைப்பதே ஆகும். கடவுள் செவி ஏற்பவர், பார்ப்பவர். சொல்றாங்க மிகச்சிறந்த அறிவூட்டல் அப்படிங்கிறது கடவுள் என்ன சொல்றாரோ அதை செய்யறது தான். அதுதான் சிறந்த உபதேசமா இருக்கு. இந்த வேதமே அதுக்காக தான் இருக்குது. இந்த வேதம் முழுக்க நம்பிக்கையாளர்களுக்கு சிறந்த அறிவூட்டல்களை கடவுள் வழங்கியிருக்கிறார். அவங்க கோபப்பட்டா அதை அடக்கி கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க இழந்த எந்த ஒன்றுக்காகவும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அடைந்த எந்த ஒன்றுக்காகவும் அவங்க கர்வம் கொள்ள மாட்டாங்க. இதுதான் சிறந்த அறிவுரையா இருக்குது. இதை தான் கடவுள் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு ஒவ்வொரு சூழ்நிலையின் மூலமா. நீ இழந்த எந்த ஒன்றுக்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம எல்லாத்தையுமே இழக்கக்கூடியவங்களா இருக்கிறோம். ஒண்ணுமே இல்லாம போறோம். இருக்கிற காசு, நம்மளோட குடும்பம் எதுவுமே இல்லாம போறோம். அதெல்லாம் எதுக்காக? நமக்கு எதுவுமே தேவையில்ல, கடவுள் மட்டும் போதுமானவர் அப்படிங்கிறத நம்ம உணர்றதுக்காக.
வேற எதுக்காகவுமே கடவுள் இந்த பாடங்களை நடத்துறது இல்லை. கடவுள் மட்டும் போதுமானவர். நம்பிக்கையாளர்களுக்கு கடவுள் மட்டும் போதுமானவர். வேற எதுவுமே அவங்களுக்கு தேவைப்படாது. அவங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்கும் குறித்து கவலைப்பட மாட்டாங்க. நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு குறித்தும் அவங்க சிந்தனை செய்ய மாட்டாங்க. ஒவ்வொன்றும் கடவுளின் நாட்டமா இருக்குது. நடக்க போறத கடவுள் தான் நடத்துறாரு, நடந்ததையும் அவர் தான் நடத்தியிருக்காரு. அதற்காக தான் இந்த சோதனையே. இந்த ஒவ்வொரு உண்மையும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா உணர வைக்கக்கூடியவரா இருப்பார். அதுக்கு தான் ஒவ்வொரு சோதனையிலுமே நம்மளை கொஞ்சம் விஷயங்களை இழக்க செய்வார். நம்ம இழக்கிற இந்த பொருள்களோட நம்மளோட குணத்தையுமே இழக்க செய்வார். இந்த கோபத்தையும் சரி, இந்த வெற்று ஆசைகளையும் சரி, அதெல்லாம் இழக்க செய்வார். அதுதான் கடவுளோட வழிமுறையா இருக்குது. நம்ம பணத்தை இழக்கிறோம், அதை இழக்கிறோம், இதை இழக்கிறோம்னு இல்லை, நம்மளோட குணங்களையும் நம்ம ஒவ்வொரு இதுல இழக்கிறோம். அதை யாரும் உணர மாட்டோம். சரி அவ்வளவுதான் போயிருச்சு அப்படிங்கிற ஒரு இதுக்கு நம்மளை கொண்டு வருவார். இன்ஷா Allah அடுத்து கடவுள் நம்மளை பார்த்துக்குருவாரு. இதெல்லாம் கடவுள் நமக்கு ஒவ்வொரு சின்ன விஷயங்கள் மூலமா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. உன்கிட்ட இருந்து இந்த இந்த உனக்கு உன்னோட பெற்றோர்கள் இருந்தாதான் நீ இதை படிப்பினா நமக்கு கடவுள் அதை நிகழ்த்தி காட்டுவார். என்கிட்ட இருந்து இது தொலைஞ்சு போனாதான் நான் கோவப்படாம பொறுமையா இருப்பேன்னா அதை தொலைஞ்சு போக வைப்பார். எது பெஸ்ட்டோ அதை நமக்கு கடவுள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறார். எது பெஸ்ட்னா நம்மளுடைய ஆன்மாவுக்கு எது சிறந்ததா இருக்குதோ அதை கடவுள் நம்ம வாழ்க்கையில நடத்திக்கிட்டே தான் இருக்கிறார். நம்மளுடைய ஆன்மாவை நம்ம கவனிக்கிறோமோ இல்லையோ, ஆனா கடவுள் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொன்றையும் கவனிச்சு நமக்கு நடத்திக்கிட்டே தான் இருக்கிறார். உன்னுடைய ஆன்மாவுக்கு இதுதான் நல்லது, உனக்கு இந்த வேலை கிடைக்கக்கூடாது அப்படின்னா அந்த வேலை நமக்கு கிடைக்காது. இது எல்லாமே கடவுள் மட்டும்தான் அறிந்தவராக இருக்கிறார். அதனாலதான் God is running everything அப்படிங்கிறத நீங்க நம்பிக்கை கொள்ளணும். அவருடைய திட்டத்தை நீங்க நம்பிக்கை கொள்ளணும். இந்த வேலை கிடைச்சா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நான் ஒரு திட்டம் போட்டிருப்பேன். ஆனா கடவுள் அவருடைய திட்டத்தை நீங்க நம்புங்க. என்னுடைய திட்டம் தான் வலிமையானதா இருக்குது, என்னுடைய திட்டம் தான் சத்தியமானதா இருக்குது, அதுதான் நடக்கக்கூடியதா இருக்குது, அதுதான் நன்மையானதா இருக்குது அப்படிங்கிறத சொல்றாரு. நீங்க போற திட்டங்கள், உங்களோட சூழ்ச்சிகள் எதுவுமே இங்க நடக்க போறது இல்லை. எல்லாமே கடவுள் என்ன நடத்துறாரோ அதுதான் நடக்க போகுது. அதனால நீங்க அதை நம்புங்க. அது உங்களை எந்த குழியிலுமே போய் தள்ளாது, அது உங்களை எந்த வகையிலுமே பாதிக்காது. அதற்குதான் நீங்க கடவுளுடைய திட்டத்தை நம்பக்கூடியவங்களா இருக்கணும். இன்ஷா Allah நமக்கும் நம்மளோட வாழ்க்கையிலையும் பல சூழ்நிலையில கடந்து வந்திருக்கிறோம். எதுக்கு இதெல்லாம் நடந்துச்சு, ஏன் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னா தான் தெரியும். ஒவ்வொன்றுமே நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை கொள்ள செய்யக்கூடியதா இருக்கும், கடவுளின் பக்கம் திருப்பக்கூடியதா இருக்கும்.
ஏன்னா நம்மளை நம்மளே பரிசோதனை செஞ்சுக்கோங்க, உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. மற்ற மக்களோட எல்லாம் நம்மளை சொல்லலை, இந்த Quran ல உள்ளதோட நீங்க உங்களை பரிசோதனை செஞ்சு பாருங்க. ஒரு நபர் எப்படி இருக்கணும் அப்படின்னு கடவுள் நமக்கு எப்படி சொல்லி கொடுக்குறாரு, அதற்கு தான் இந்த Quran ஐ கொடுத்துருக்கிறார். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும், நம்மளோட எண்ணம் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு சோதனையின் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க, மற்றவங்க எப்படி நினைப்பாங்க, அது எல்லாத்தையுமே நமக்கு இதுல கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா நம்ம பெரும்பாலான நேரத்துல அலட்சியம் செஞ்சுட்டு போயிடுறோம், கடவுளுடைய அழைப்புகளை அலட்சியம் செஞ்சுட்டு போயிடுறோம். நமக்கு இந்த உள்ளுணர்வு மூலியமா, இந்த தொடர்பு தொழுகை மூலியமா நீங்க கடவுளுக்கு மறுமொழி அளிக்கிறீங்க அப்படிங்கிற சொல்றாரு. ஆனா அது எல்லாத்தையுமே நம்ம அலட்சியம் செய்யறோம். ஒரு 5 வேளை தொழுகை நமக்கு கொடுத்துருக்கிறாரு, அது இது வரைக்கும் கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கோமா? கடவுளுக்கு மட்டும் அர்ப்பணித்தவாறு ஃபாலோ பண்ணியிருக்கோமா? ஏன்னா என்ன காரணம்னா நமக்கு நம்பிக்கை இல்லை, கடவுளை மதிக்க வேண்டிய முறையில மதிக்காதது. அதுக்குதான் கடவுள் நமக்கு திரும்ப திரும்ப இந்த சோதனைகளை கொடுக்குறாரு. நீ நம்ம கொஞ்சமாச்சும் அவர் பக்கம் போகணும், கொஞ்சமாச்சும் நான் திரும்பி பார்த்துட்டேன்னா என்னை அப்படியே பிடிச்சி இழுத்துக்குவார். ஆனா நம்ம திரும்ப திரும்ப விலகி தான் போறோம், அலட்சியம் தான் பண்றோம். அவருடைய அழைப்புகள் ஒவ்வொன்றையுமே அலட்சியம் செய்யக்கூடியவங்களா இருக்கிறோம் நம்மளோட அகந்தையின் காரணமா. இன்ஷா Allah அவருடைய அந்த கருணைக்குள்ள நம்மளை நுழைய செய்யறதுக்கு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். இதோட அந்த jumma வை முடிச்சுக்கிறேன். அக்கிமு சலா.